அண்மையிலே நான் வாசித்தேன், பல இடங்களிலே இதை சொன்னேன். பிரான்ஸ் நாட்டில் எல் பத்திரிகையின் ஆசிரியருக்கு திடீரென்று ஹார்ட் அட்டாக், நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறார். எந்த உறுப்புமே செயல்படவில்லை, அவருடைய இடது கண்ணை தவிர. இடது கண் மட்டும்தான் வேலை செய்தது, வேறு எந்த உறுப்பும் எதுவுமே செய்யவில்லையாம் பாருங்கள். ஆனால் அவர் ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட், பேசுவதில் அந்த கலையில் சிறந்த ஒருவரை வரவழைத்து 2 லட்சம் முறை கண் சிமிட்டி அவருடைய கடைசி நூலை எழுதினாராம் பாருங்கள்.